தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தில் இனிமேல் செயல்படக்கூடிய ஒரு 28 அணிகளினுடைய பெயர் பட்டியல் வெளியாகி இருந்தது. அந்த 28 அணிகளை வைத்துதான் நேற்றிலிருந்தே செய்தி ஊடகங்கள்லையும் சரி சமூக வலைதளங்கள்லையும் சரி சில குறிப்பிட்ட விஷயங்கள் விவாதங்களாகவும் பேசு பொருளாகவும் மாறியிருக்கு. அதே சமயத்துல வரவேற்பும் இருக்கிறத மறுக்க முடியாது. குறிப்பாக குழந்தைகள் அணி, திருநங்கைகளுக்கான அணி, அதே போல தகவல் சரிபார்ப்பு அணி, ஃபேக்ட் செக், இது சரியா இருக்கணும் அப்படின்னு அதற்காக ஒரு அணி உருவாக்கப்பட்டிருப்பது, இதெல்லாம் வேற எந்த கட்சிகள்லையும் இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல இருக்கு, இது வரவேற்கத்தக்கது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வரவேற்பு பெற்றிருப்பதை பார்க்க முடியும். அதே சமயத்துல திருநங்கைகள் குறித்து ஒரு சர்ச்சை வெளியானது நம்ம எல்லா ஊடகங்களையும் பார்த்திருப்போம். அதே போல குழந்தைகள் அணி குறித்தும் ஒரு பெரிய விவாதமாக சமூக வலைதளங்கள்ல சில விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கு. அப்ப அதுல குழந்தைகள் இருப்பாங்களா, இது எப்படி சரியாக இருக்கும், கட்சியில குழந்தைகளை பயன்படுத்தலாமா உள்ளிட்ட பல்வேறு சர்ச்சைகளும் விவாதங்களும் எழுந்து கொண்டிருக்கு. சோ இதுல என்ன பிரச்சனை, சட்டம் இதை பற்றி என்ன சொல்கிறது, தேர்தல் ஆணையம் இதை பற்றி என்ன சொல்கிறார்கள், தமிழக வெற்றி கழகத்தினர் இதை பற்றி என்ன சொல்கிறார்கள் அப்படின்ற ஒரு டீடைல்டான விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கடந்த 2 தினங்களாக தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishore ஓடு தீவிர ஆலோசனையில ஈடுபட்டிருந்தாரு. அந்த அடிப்படையில அந்த ஆலோசனைக்கு பிறகு தொடர்ந்து கட்சி சார்ந்து ஒவ்வொரு அறிவிப்புகளாக வெளிவந்திருக்கு. அந்த அடிப்படையில தான் கட்சி கொடியில் இருக்கக்கூடிய அந்த 28 நட்சத்திரங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில தான் 28 அணிகள் உருவாக்கப்படும் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அந்த அணிகளினுடைய பெயர் பட்டியல் நேற்று வெளியாகி இருந்தது. இதுல 15வதா இடம்பெற்றிருக்கக்கூடிய சில்ட்ரன் விங், குழந்தைகள் அணி பற்றி தான் இப்போ பல்வேறு விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. குழந்தைகள் அணினா குழந்தைகளுக்காக எதற்கு அணி உருவாக்கப்பட்டிருக்கு? 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் வாக்குரிமை இருக்கு. குழந்தைகளை இதுல ஈடுபடுத்துவதற்கான காரணம் என்ன? சட்டப்படி இது சரியா? குழந்தைகள் நல ஆணையம், தேர்தல் ஆணையம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் சரியா பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு பல்வேறு தரப்பினர் தமிழக வெற்றி கழகத்தினரிடமும் விஜயை நோக்கியும் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நேற்றைய தினம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் இது குறித்து பேசியிருந்தார்.
ஆனா அரசியல் கட்சியில குழந்தைகள் சேரக்கூடாதுங்கண்ணா, 18 வயசுக்கு கீழே அரசியலுக்கு அவங்கள பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு நண்பர் சொன்னார், அண்ணா தாவேக்கால் இருக்கிறதே குழந்தைகள் தானே, அதுக்காக குழந்தைகள் அதுதான் வச்சிருக்காங்க. ஆனா யார் ஒருவரை எத்தனை முறை சந்திச்சாலும் நாங்க மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இங்க வந்தீங்கன்னா 1000, 2000, 5000, 10,000, 1 லட்சம் மக்களை சந்திக்கிறோம். மக்களை சந்திச்சிங்கன்னா அவங்க பிரச்சனையை சொல்லுவாங்க, அதை தீர்த்த அரசியல். நாங்க ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சொல்ற ஐடியா கீழே வந்து மக்களை கேட்கும்போது எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுங்கன்னா, சாதாரணமா யாத்திரை போங்க, என் மண் என் மக்கள் போங்க, பாருங்க, காவடி எடுங்க, மக்களை சந்திங்க, ரோட்ல தெருவுல நில்லுங்க. அது மக்கள் சொல்றது ஒரு ஒரு மக்களும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டன் தான். அவங்கள கேட்காம ஏசி ரூம்ல உட்காந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம ஜெயிச்சிரோம் யாராச்சும் நினைச்சாங்கன்னா அவர்கள் வருகின்ற காலத்துல அவர்களுக்கு மக்கள் சொல்லுவார்கள், என் பிரச்சனையை நீங்க பேசுங்க, என் பிரச்சனையை பேசுங்க.
இதே போல பல்வேறு சமூக ஆர்வலர்களும் சரி அரசியல் நோக்கர்களும் குழந்தைகள் அணியை பற்றிய தங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சட்டமும் தேர்தல் ஆணையமும் இது பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த அடிப்படையில பிப்ரவரி 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு தேர்தல் ஆணையம் ஒரு விதிமுறையை கொண்டு வராங்க. அதாவது தேர்தல்லையோ தேர்தல் சார்ந்து இருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரங்கள்லயோ குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அவங்கள வச்சு பாட்டு பாடுறது, அவங்கள வச்சு கட்சியினுடைய பெயரை சொல்ல வைப்பது, அவர்களோடு பேசுவது, பாடுவது, விளையாடுவது, அவர்களுடைய உடலில் கட்சியினுடைய சின்னத்தை வரைவது, அதை பற்றி அவர்களை பேச வைப்பது உள்ளிட்ட எந்த விதமான எந்த வகையிலும் குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப நீங்க கேட்கலாம், பிரச்சாரத்துல தானே பயன்படுத்தக்கூடாது நீங்க சொல்றதை பார்த்தா அப்படின்னு. ஆனால் 2016ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986 கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் எல்லோருக்கும் இருக்கு, குறிப்பாக எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கு. அந்த அடிப்படையில நீதிமன்றமும் இதைத்தான் சொல்றாங்க. தேர்தல் தொடர்பான எந்தவித செயல்பாடுகளையும் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டமும் நீதிமன்றமும் தேர்வாணையமும் சொல்லக்கூடியதாக இருக்கு. அப்ப இதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினருக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதை பற்றி தமிழக வெற்றி கழகத்தினர் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னவாக இருக்கு அப்படின்னா, குழந்தைகள் அணி அப்படின்னா அதுல குழந்தைகள் இருக்க மாட்டாங்க. எதற்காக அந்த அணி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, தமிழகத்துல தற்போது குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்கு. குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில தான் அந்த அணி இருக்கும். அப்ப அந்த அணியில யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது 18 வயதிற்கு மேற்பட்டவங்க தான் இருப்பாங்க. குறிப்பாக 18 வயது அவங்களுக்கு பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களுடைய ஓட்டர் ஐடியை காமிச்சாதான் அவங்க உறுப்பினராகவே சேர முடியும். அப்படி உறுப்பினராக சேர்ந்தவர்கள் சிலர் தான் அதுல நிர்வாகிகளா நியமிக்கப்பட போறாங்க. அப்ப அதற்கு ஒரு தலைவரையும் நியமிக்க போறாங்க. அதுல ஒரு ஆணோ பெண்ணோ தான், அதாவது 18 வயது நிரம்பிய ஒரு ஆணோ பெண்ணையோ தான் இதுல தலைவரா நியமிக்க போறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவங்க இருக்கக்கூடிய அந்தந்த பகுதிகளில் குழந்தைகளுக்கு தேவையான ஆலோசனைகள், அவர்களுக்கான பாதுகாப்பு நெறிமுறைகள், குழந்தைகள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டிய தேவையான விழிப்புணர்வு உள்ளிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க செய்வாங்க. அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய பணிதான் குழந்தைகள் அணியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கோ அங்க இருக்கக்கூடிய தலைவருக்கோ கொடுக்கப்படக்கூடிய முக்கியமான பொறுப்பா இருக்கும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினர் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. இதுலயும் விமர்சனம் செய்யக்கூடிய சிலர் என்ன கேட்கறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆணோ பெண்ணோ நியமிக்கிறீங்க, அவங்க 18 வயது நிரம்பியவர்களா இருக்காங்க, அதெல்லாம் சரி. ஆனால் குழந்தைகளிடம் பேசுவதற்கு, குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து உறுதி செய்வதற்கெல்லாம் குழந்தைகள் ஆணையம் இருக்குல்ல, அதற்காக சிலர் படிச்சிருப்பாங்கல்ல, குழந்தைகள் நல ஆணையம் அது தொடர்பான நிர்வாகிகள் தானே இதுல போடணும். நீங்க எப்படி ரேண்டமா ஒரு ஆணையோ பெண்ணையோ அதுல நிர்வாகியாக போட முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விமர்சனத்தையும் கேள்வியும் அவங்க எழுப்புறாங்க. இப்படி தமிழக வெற்றி கழகத்தினர் நேற்று வெளியிட்டிருந்த அந்த 28 அணிகள்ல சில குறிப்பிட்ட அணிகள், குழந்தைகள் அணி, திருநங்கைகள் அணி, ஃபேக்ட் செக் அணி, இதே போல பல்வேறு அணிகள் குறித்து வரவேற்பும் விமர்சனமும் வைக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான கேள்வியும் எழுப்பப்படுது. சிறுபான்மையினருக்கான அணி எங்க, பட்டியலினத்தவர்களுக்கான அணி எங்க உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் நோக்கர்களும் தமிழக வெற்றி கழகத்தினரை நோக்கி எழுப்பிக் கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. இப்படி நேற்று வந்த அந்த அணி பட்டியலின் அடிப்படையிலேயே பல்வேறு விமர்சனங்களும் விவாதங்களும் செய்தி ஊடகங்களையும் சமூக ஊடகங்களையும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த குழந்தைகள் அணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் தவறாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.